திஸ் வீடியோ இஸ் ஸ்பான்சர்ட் பை பை மோட் மொபைல் அப்ளிகேஷன் இந்த அப்ளிகேஷன் வந்து கூகுள் பிளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் இருக்குதுங்க இது ஒரு அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள் ரொம்ப அருமையாக இருக்கும் வெல்கம் டு தமிழ் பிளாக் யூடியூப் சேனல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகனின் ஆறாம் படை வீடான சோலை முருகன் கோவில் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில் முருகனின் அறுபடை வீடுகளில் ஆறாவது படை வீடாக திகழ்கின்றது இது இந்தியாவில் தமிழ்நாடு மாநிலத்தில் மதுரையில் இருந்து பதினைந்து மைல் தொலைவில் அமைந்துள்ளது முருகன் சிறுவனாய் வந்து அவையாரை சோதித்தது இங்குதான் என்று நம்பப்படுகின்றது விஷ்ணு கோயிலான அழகர் கோவில் இதற்கு அண்மையில் அமைந்துள்ளது அருணகிரிநாதர் இந்த திருத்தலம் மீது திருப்புகழ் பாடியுள்ளார் அழகர் கோவில் தீர்த்த மலையில் இந்த கோவில் அமைந்துள்ளது சோலைமலை என்ற பெயரும் இதற்கு உண்டு இங்குள்ள முருகன் வெற்றிவேல் முருகன் என்று அழைக்கப்படுகின்றார் சோலை என்பதற்கு பழங்கள் உதிர்க்க பெற்ற சோலை என்று பொருள் என்று எடுத்துக்கொள்ளலாம் கோயில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையால் பராமரிக்கப்பட்டு நிர்வகிக்கப்பட்டு வருகின்றது இந்த கோயிலுடைய இலக்கிய குறிப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருமுருகாற்று படையில் வரும் பழமுதிர் சோலை என்பதற்கு பழம் முற்றிய சோலை என்று நச்சினார்கினியார் உரை எழுதியிருக்கின்றார் கந்தபுராண பாடலில் வள்ளியை திருமணம் செய்ய விநாயகரை யானையாக வந்து உதவும்படி முருகன் அழைத்து தலம் சோலை என்று கூறுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார் எனவே ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை வள்ளி மலையை குறிக்கும் என்று ஒருசாரார் தெரிவிக்கின்றனர் ஆனால் அருணகிரிநாதர் திருப்புகளில் வள்ளி மலையையும் சோலையையும் தனித்தனியே பாடியிருக்கின்றார் மேலும் பலமுதிர்ச்சோலையில் இன்றும் காணப்படுகின்ற நூபுர கங்கை எனும் சிலம்பாற்றை சோலை திருப்புகளில் குறிப்பிட்டு பாடியுள்ளார் அதனால் பழமுதிர்ச்சோலையே ஆறாவது முருகனின் ஆறாவது படை வீடாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகின்றது பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு உகந்த நாளாக வெள்ளிக்கிழமை கருதப்படுகின்றது அன்றைய தினம் முருகனுக்கு தேனும் தினைமாவும் நெய்வேதியமாக படைக்கப்படுகின்றது இந்த கோயிலுடைய தல வரலாறு என்னென்னு பார்த்தீங்கன்னா அறுபடை வீடுகளில் ஒவ்வொன்றிலும் திருவிளையாடல் புரிந்த அழகன் முருகன் இந்த தலத்தில் மதுரை நோக்கி சென்று கொண்டிருந்த அவையாரிடம் திருவிளையாடல் புரிந்ததாக சொல்கின்றார் சொல் சொல்கின்றார்கள் தமது புலமையால் தனது புலமையால் புகழின் உச்சிக்கு சென்ற ஔவையாருக்கு தான் தான் என்ற அகங்காரம் ஏற்பட்டது அந்த அகங்காரத்தில் இருந்து அவ்வையை விடுவிக்க எண்ணிய முருகன் அவ்வை மதுரைக்கு காட்டு வழியாக நடந்து செல்லும் வழியில் மேய்க்கும் சிறுவனாக தோன்றி வந்தார் அங்கிருந்த ஒரு நாவல் மரத்தின் கிளை ஒன்றில் ஏறி அமர்ந்து கொண்டார் நடந்து வந்த களைப்பால் அந்த மரத்தின் அடியில் அமர்ந்தார் அவ்வை நீண்ட தொலைவு பயணம் செய்திருந்ததால் அவருக்கு களைப்பையும் தந்திருந்தது வயிறு பசிக்கவும் செய்தது அப்போது தற்செயலாக அந்த மரக்கிளையில் ஆடு மேய்க்கும் சிறுவன் ஒருவன் அமர்ந்திருப்பதைக் கண்டார் அந்த மரத்தின் நிறைய நாவல் பழங்கள் இருப்பதையும் பார்த்தார் உடனே அந்த சிறுவனிடம் குழந்தாய் எனக்கு பசிக்கின்றது சிறிது நாவல் பழங்களை பறித்து தர முடியுமா என்று கேட்டார் அதற்கு சிறுவனாக இருந்த முருகப்பெருமான் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா என்று கேட்டார் சிறுவனின் கேள்வி அவ்வைக்கு புரியவில்லை பழத்தில் கூட சுட்ட பழம் சுடாத பழம் என்று இருக்கின்றதா என்று கொண்டவர் விளையாட்டாக சுடாத பழத்தையே கொடுப்பா என்று என்று கேட்டுக்கொண்டார் சுடாத பழம் வேண்டுமா சரி விடுகின்றேன் சுடாத பழமா பார்த்து எடுத்துக்கோ என்று கூறி நாவல் மரத்தின் கிளை ஒன்றை சிறுவனாகிய முருகப்பெருமான் உளுப்ப நாவல் பழங்கள் அதிலிருந்து கீழே உதிர்ந்து விழுந்தன அந்த பழங்களை பொறுக்கிய அவை அந்த பழத்தில் மணல் ஒட்டி இருந்ததால் அவற்றை நீக்கும் பொருட்டு வாயால் ஊதினார் இதை பார்த்து கொண்டிருந்த சிறுவனாகிய முருகப்பெருமான் என்ன பாட்டி பழம் சுடுகின்றதா என்று கேட்டார் சிறுவனின் அந்த ஒரு கேள்வியிலேயே அவ்வையின் அகங்காரம் பறந்து போனது தன்னையே சிந்திக்க வைத்த அந்த சிறுவன் நிச்சயம் மானுடராக இருக்க முடியாது என்று கணித்த அவை குழந்தாய் நீ யாரப்பா என்று கேட்டார் மரக்கிளையில் இருந்து கீழே குதித்த சிறுவன் முருகப்பெருமான் தனது சுய உருவத்தை காண்பித்து அவைக்கு அருளினார் இந்த திருவிளையாடல் நடந்த நாவல் மரத்தின் கிளை மரம் இன்றும் சோலைமலை உச்சியில் காணப்படுகின்றது சோலைமலை முருகனுக்கு முருகன் கோவிலுக்கு சற்று முன்னதாக இந்த மரத்தை இன்றும் நாம் பார்க்கலாம் அதிசய நூபுர கங்கை பழமுதிர் சோலைக்கு சற்று உயரத்தில் நூபுரகங்கை என்ற புனித தீர்த்தம் அமைந்துள்ளது இதற்கு சிலம்பாறு என்ற பெயரும் உண்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தீர்த்த தண்ணீர் தீர்த்த தண்ணீர் வந்து கொண்டிருப்பதாக கூறுகின்றார் கூறுகின்றார்கள் மலை உச்சியில் இந்த தீர்த்த தண்ணீர் ஓரிடத்தில் விழும் வகையில் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் இந்த இடத்தில் ராக்காயி அம்மன் கோவில் அமைந்துள்ளது இந்த அம்மனை வழிபட செல்பவர்கள் நூபுர கங்கை விழும் இடத்தில் புனித நீராடி செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர் இந்த தீர்த்த தீர்த்த தண்ணீரில்தான் புகழ்பெற்ற அழகர் கோவில் பிரசாதமாக சம்பா தோசை தயார் செய்யப்படுகின்றது இந்த கோவிலுடைய விழாக்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் கந்தசஷ்டி விழா முக்கிய விழாவாக கொண்டாடப்படுகின்றது மேலும் முருகனுக்குரிய தைப்பூசம் வைகாசி விசாகம் கிருத்திகை ஆகிய நாட்களிலும் சிறப்பு பூஜைகளும் அபிஷேக வசதிகள் அபிஷேகங்களும் நடைபெறுகின்றது அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுடைய பயண வசதி அப்படின்னு பார்த்திங்கன்னா மதுரை மாநகரிலிருந்து வடக்கே இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அழகர்மலை உச்சியில் இந்த பழமுதிர்ச்சோலை அமைந்துள்ளது மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து அடிக்கடி பேருந்து வசதி உள்ளது அழகர்மலை அடிவாரத்தில் இருந்து மலை உச்சிக்கு செல்ல கல்லழகர் கோவில் நிர்வாகமே வாகனங்களை இயக்குகின்றது காரில் செல்பவர்கள் தனி கட்டணம் செலுத்தி மலை உச்சிக்கு பயணமாகலாம் சுமார் பதினைந்து நிமிடங்கள் வளைந்து நெளிந்து செல்லும் மலையில் மெதுவாக பயணித்தால் மலை உச்சியை அடையலாம் அங்கு பழமுதிர்ச்சோலை என்கின்ற ஒரு சோலைமலை அமைந்துள்ளது அனைவரும் இந்த பழமுதிர்ச்சுவலையை சென்று முருகனை வழிபட்டு முருகனுடைய அருளை பெற நான் வா வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்